இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா 2 வார காலமாக வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணல் எப்படி இருந்துச்சுன்னு டெய்லி அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு வந்துருக்கிறோம். டெய்லி நேர்காணல் நடந்துச்சுன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கொஸ்டின் நம்ம சொல்லியிருக்கோமோ அந்த கொஸ்டின் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்துக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதோட ப்ரூஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா 2 வாரம் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்ன கொஸ்டின் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா செல்விங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சார், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அட்டன் பண்ண நிறையா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல்லேருந்து வந்துச்சு. அதிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுனால எனக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்போ இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரமாக எந்த மாதிரி கேட்பாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், அதாவது சுய விவரம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வேறு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னா உங்கள் வீட்டிற்கும் விண்ணப்பித்த மையத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம்னு கேட்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லுங்கள். இதுலேயே இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா கிலோமீட்டர் கேட்பாங்க. ரெண்டாவது டைமிங் கேட்பாங்க. உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் விண்ணப்பித்த மையத்துக்கு எவ்வளோ நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போவீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ICDS என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ICDS என்றால் இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ICDS திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, நீங்கள் பார்த்துங்க. நான் கொஸ்டின் மட்டும் எந்த மாதிரின்னு ஓவராலாக பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ICD திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுப்பாங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொடுத்தாச்சு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பணி வந்து பார்த்தீங்கன்னா என்னவாக இருக்கும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும். அடுத்து ICDSல வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சேவையை வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ICDS துணை திட்டம் என்றால் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ICDS திட்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. அது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும். அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் போடுவாங்க. அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் நீங்கள் போய்க்கிறீங்களா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1000 நாட்கள் என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. 270 கர்ப்ப காலம், 365 தாய்ப்பால் இந்த மாதிரி கொடுக்கறது. அடுத்து 365 வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவுலாம் கொடுக்கறது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பாலுக்கு மாற்று பெயர் என்னன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆன்சர் சொல்லியிருக்காங்க சீமால்னு சொல்லி. அடுத்து ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படும் உணவு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஒரு குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைவாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி உணவு கொடுக்கணும் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் சொல்லிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முதல் குழந்தைக்கும் இரண்டாம் குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருடம் வந்து பார்த்திங்கன்னா இடைவேளைகளை அடுத்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆன்சர் சொல்லணும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படும் உணவு என்னென்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏறணும் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு இங்கே கரெக்டாக பதில் சொல்லுங்கள். அங்கன்வாடி மையத்தின் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. டைம் 9லேருந்து 3:30 வந்து பார்த்திங்கன்னா டைமிங்கு. அங்கன்வாடி வேலையை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தா அங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பணி இருக்குன்னு உங்களை வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக ஆன்சர் சொல்லுங்கள். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி டைமிங் தான் கேட்டுக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சு வச்சுங்க. அங்கன்வாடி என்றால் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கேட்கக்கூடியது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியிலேருந்து என்ன கவனித்தார்கள், என்ன ஊட்டச்சத்துக்கெல்லாம் சத்துமாவெல்லாம் கொடுத்தாங்களா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. சொல்லுங்கள் என்ன கொடுத்தாங்கன்னா. கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படும் இரும்பு சத்து மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 30 கிராம். இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா போலிக் ஆசிட் மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கொடுக்குறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்க நம்ம சேனல் வீடியோ இருக்குது, எல்லாமே சேனல் பேஜில் பாருங்கள், ஒவ்வொன்றா இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வளரும் இளம்பெண்கள்னால் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து சூரிய ஒளியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சத்து வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுன்னு கேட்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் டி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் இ சத்து உள்ள உணவு வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. பாதாம் பருப்பு, சூரியகாந்தி விதை, மாம்பழம், இந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். தடுப்பூசி என்றால் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போடக்கூடிய முதல் தடுப்பூசி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போடக்கூடிய தடுப்பூசி பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பாலில் உள்ள சத்துக்கள் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாலில் வந்து பார்த்திங்கன்னா பல சத்துக்குது, கால்சியம், புரதம், வைட்டமின் இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து வைட்டமின் சியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள உணவு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. வீட்டு தோட்டம் பற்றி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. அது நீங்கள் கரெக்டாக சொல்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை ஒரு வருஷத்து குழந்தையோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8.5லேருந்து 11.5 கிலோ வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து ஹீமோகுளோபின் என்றால் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆன்சர் சொல்கிற மாதிரி இருக்கும். எலும்பு வலுப்படுறதுக்கு என்ன சத்து வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும்னா கால்சியம். நீங்கள் நல்லா நோட் பண்ணி எலும்பு வலுப்படுறதுக்கு என்ன தேவைப்படுன்னு கேட்டாங்களா கால்சியம் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 10th 12th தான் குவாலிஃபிகேஷன். ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு எதுக்கு வந்துக்கிறீங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேராக போங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக எங்கே பரவுச்சு, எந்த வருஷத்தில் பரவுச்சு, எந்த நாட்டில் பரவுச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு போடப்படும் முதல் தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா காச நோய் தடுக்கும் தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பூசி வந்து போடுறாங்க. அங்கன்வாடியில் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும் உணவு பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச பருப்பு சாதம், முட்டை, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லுங்கள். வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு எத்தனை முறை கொடுக்கலாம்னா 1லேருந்து 2 முறை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம். இது பார்வை திறன் அதிகரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது.
அங்கன்வாடி பணியாளருடைய சம்பளம் என்னன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1லேருந்து 6 வயசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 40லேருந்து 60 இருக்கலாம். இது ஊருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு உங்களுடைய குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஊட்டச்சத்து உணவு வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பீங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. நீங்கள் முட்டை, பாசிப்பருப்பு கஞ்சி, சிறுதானிய கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி, இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கேட்பாங்கன்னா ஹீமோகுளோபின் குறைஞ்சா வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி நோய் வந்து பார்த்திங்கன்னா வரும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் கரெக்டாக சொல்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா வைட்டமினில் இருக்கிற எல்லா வைட்டமின்ல வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சினா எந்த மாதிரி டிசீஸ் வரும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வேணாலும் கேட்பாங்க, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஐசிடிஎஸ்ல வந்து பார்த்திங்கன்னா துணை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 5 இருக்குது. அந்த அம்பர்லா திட்டம்னு சொல்லுவோம், அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த திட்டத்தில் ஒவ்வொரு 5யுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா போஷன் அபியான் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. அடுத்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா போஷன் பக்கவாடா திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டம் தான், அதை வந்து பார்த்திங்கன்னா கேட்டுருக்காங்க. நீங்கள் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 3 இருக்குது. அந்த திட்டத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் குறைபாட்டால் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி டிசீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை என்றால் என்னன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரத்த சிவப்பணுல வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது யூஸ் ஆகுது. ஆக்சிஜன் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலியாக எங்கே அதை வந்து பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணுது, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அயன் சத்து, இரும்பு சத்து உள்ள 2 உணவு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுங்க. ICDS எப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து இணை உணவு என்றால் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி உணவு கொடுக்குறாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொஷின் எல்லாமே கேட்டிருக்காங்க. உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.